மகாலட்சுமி அப்படின்னு நீங்க வழிபட தொடங்குறதுக்கு முன்னால தாம்பூலம் தரித்து தான் நீங்க மகாலட்சுமிய மகாலட்சுமியினுடைய மூல மந்திரத்தை சொல்லணும் அப்படின்றத நான் நிறைய முறை குறிப்பிட்டிருக்கேன். மேலும் அதை ஒரு முறை சொல்றேன். எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு, ரோஜா குல்கந்தோடு ஏலக்காயினுடைய அந்த ஏல அரிசி, கிராம்பு இதெல்லாம் வைத்து நாம நன்றாக மென்று அந்த சாறை உமிழ்ந்து, அதாவது நம்ம வந்து நல்லா விழுங்கிட்டதுக்கு பிறகு நமக்கு வந்து நம்மளுடைய வாயிலிருந்து ஒரு நல்ல நறுமணம் வரும். இந்த நறுமணத்தோடு நாம் மகாலட்சுமியினுடைய மூல மந்திரத்தை ஜெபிக்கின்ற பொழுது அது மிகப்பெரிய வெற்றியை தரும் அப்படின்றதுதான் யதார்த்தமான ஒரு உண்மை. இப்போ இந்த பஞ்ச வாசனை அப்படின்றது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடத்துல கண்டிப்பா இருக்கணும். நம்ம வீட்டுல மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம் எது அப்படின்னா வீட்டினுடைய சமையலறை, வீட்டினுடைய பூஜை அறை, அதற்கப்புறம் நாம பணம், நகை இது வைக்கக்கூடிய இடம். இது மூன்று இடமுமே மகாலட்சுமி இன்றியமையாம இருக்கக்கூடிய இடங்கள். இப்போ இதுல என்னென்ன பொருள் கட்டாயமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா ஏலக்காய், ஜாதிக்காய், கிராம்பு, அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா தக்கோலம். தக்கோலம் அப்படின்னா என்ன அப்படின்னா இதற்கு பெயர் வந்து அன்னாசி பூ. நீங்க பார்த்திருப்பீங்க மசாலால அன்னாசி பூ மாதிரி இருக்கும். இதற்கு பெயர் தான் தக்கோலம் அப்படின்னு என்ன பண்ணப்படுதுன்னா சொல்லப்படுது. கூட பச்சை கற்பூரம். இந்த ஐந்து பொருளையும் தான் நாம பஞ்ச வாசனை அப்படின்னு சொல்றோம். இந்த பஞ்ச வாசனைக்கு உட்பட்ட பொருள் வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு வீட்டுல மாற்றப்படுவது நன்று. ஏன் அப்படின்னா இந்த வாசனைகள் ஒரு வாரம் கிட்டத்தட்ட நறுமணத்தோடு அது தொடருகிறது அப்படின்னா உங்க வீட்டுல எப்பொழுதுமே நேர்மறை சக்தி இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இதனுடைய நறுமணம் குறைகிறது அப்படின்னா வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறைய இது உள்வாங்கி பாதிப்படைந்து விட்டது அப்படின்னு அர்த்தம். இப்போ இதை நாம என்ன செய்யலாம் அப்படின்னா வீட்டுல வாழை மரம் இருந்தாலும் ஒரு வாழை மரம் வச்சுக்கலாம், அல்லது முருங்கை மரம் இருந்தாலும் இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணிடலாம்னா தண்ணீரில் கலந்து நம்ம என்ன பண்ணிடலாம்னா தாவரங்களுக்கு இதை நம்ம கொடுத்துடலாம். மண்ணுல போடும் பொழுது எந்த மரம் வேகமாக வளருகிறதோ அதில் இந்த மூலப்பொருளை நம்ம போடும் பொழுது நம்மளுடைய வளர்ச்சியும் சிறப்பாக இருக்கும்னு சொல்லப்படுது. சோ வாரத்திற்கு ஒரு முறை இதை நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம். இப்ப நீங்க பூஜை அறைக்கு செல்லும் பொழுது, சமையல் அறைக்கு செல்லும் பொழுது, உங்க பணப்பெட்டியை திறக்கும் பொழுது இந்த ஐந்து பொருளுடைய வாசனை அதிகம் இருக்க இருக்க இந்த இடத்துல பஞ்ச பூதங்களுடைய தன்மை சரியாக செயல்படும்.